நத்தம் அருகே கார் மோதி ஐந்து பள்ளி மாணவிகள் படுகாயம். நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் சுங்கச்சாவடியை மறித்து சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள பரளியில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு பயிலும் மாணவிகள் பள்ளி முடிந்து திங்கட்கிழமை மாலை வேம்பரளிக்கு பரளியில் உள்ள மதுரை தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் மீது ஓரமாக நடந்து சென்றுள்ளனர். அப்போது மதுரையைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவருக்கு சொந்தமான காரை மணிவண்ணன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். மதுரை நோக்கி சென்ற கார் மாணவிகள் மீது மோதியதில் மனிஷா வயது பதிமூன்று, அபிதா வயது பதினான்கு, அனுஷ்கா வயது பதினான்கு, தீபிகா வயது பதினைந்து, சபிக்ஷா வயது பதினான்கு ஆகிய மாணவிகள் படுகாயமடைந்தனர். இவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து ஏற்படுத்தியதாக ராமலிங்கம் மற்றும் அவரது உறவினரை நத்தம் போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். காரை ஓட்டி வந்த மணிவண்ணன் தப்பித்து ஓடியுள்ளார். இதை அறிந்த மாணவிகளின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் வேம்பர்லி கிராம மக்கள் பரளிப்புதூர் சுங்கச்சாவடியை மறித்து திங்கட்கிழமை இரவு ஏழு மணி அளவில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு நத்தம் வட்டாட்சியர் ஆறுமுகம், காவல் ஆய்வாளர் பொன் குணசேகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் கிராம மக்களிடம் சமரசம் பேசினர். அப்போது அவர்கள் கார் மோதி விபத்து ஏற்படுத்தியவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், விபத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு மருத்துவம் மற்றும் பொருளாதார உதவி செய்ய வேண்டும், மேலும் தேசிய நெடுஞ்சாலையில் பரளியில் பாதுகாப்புக்காக சாலை தடுப்பு அமைக்க வேண்டும், பாலத்தின் மின்விளக்கு அமைத்து இரவு நேரங்களில் எரிய வேண்டும், பள்ளி ஆரம்பிக்கும் மற்றும் முடியும் நேரங்களில் கிராமங்களின் உள்ளே பேருந்துகள் வந்து செல்ல வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து இது குறித்து அமைதி பேச்சுவார்த்தை புதன்கிழமை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடத்தி சம்பந்தப்பட்ட துறைக்கு நடவடிக்கை அனுப்பி வைக்கலாம் என கூறியதைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் நடந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. தகவல் அறிந்து சுங்கச்சாவடி பகுதிக்கு தமிழர் தேசம் கட்சி மற்றும் தவெக கட்சியினர் மீண்டும் சுங்கச்சாவடியை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சோ இதனால் ஒன்பது முப்பது மணி வரை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்த பிறகு கலைந்து சென்றனர்.